வீரா சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். ப்ரோமோவில் மாறனை வந்து போலீஸ் அதிகாரிலாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே வந்து போலீஸ் அதிகாரிங்க வராங்க. கார்த்தி, என்ன இங்கே வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, எங்கே மாறன் எங்கே, அவனை அரெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறனை எதுக்காக அரெஸ்ட் பண்ணான், அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி வராங்க. என்னடா வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னோடனே வள்ளி போலீஸ் அதிகாரிகிட்ட அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணான், அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு கேட்கவும், இல்லை அவன் வந்து ஒரு கொலையே பண்ணியிருக்கான், என்ன தப்பு பண்ணான்னு கேட்குறீங்க, முதல்ல அந்த அக்யூஸ்ட் எங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அவன் அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையாது, என்ன நீங்கள் என்னென்னவோலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தப்பாக வந்திருப்பீங்க, இங்கே அந்த மாதிரி யாரும் கிடையாது, அதுவும் மாறனை பற்றி சொல்கிறீங்க தப்பு தப்பாக அப்படின்னு சொன்னோன்னே வீரா வராங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, மாறனை வந்து தப்பான மோட்டிவோடு நீங்கள் வந்திருக்கீங்க, யாரோ தப்பான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கொலையெல்லாம் அவன் பண்ண மாட்டான், அவன் அப்படியாப்பட்ட ஆள் கிடையாதுன்னு அவங்களும் சொல்லவும், நீங்கள் யார், ஓ மிஸ்ஸஸ் மாறனா, நியாயமாக பாண்டியனோட தங்கச்சி தானே நீங்கள், நியாயமாக நீங்கள் தான் அவனை வந்து சரண்டர் பண்ணியிருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே மாறன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. டேய் ஒழுங்காக வந்துரு நீயா, இல்லைன்னு வச்சுக்கேன் அடித்து இழுத்துட்டு போகிற மாதிரி வரும், செஞ்சது கொலை, கொலையை பண்ணிவிட்டு வந்து தைரியமாக வந்து இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு மாறன். நீயா வந்து வண்டியில் ஏறு, இல்லைன்னா வந்து அடித்து தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னோடனே, நீங்கள் யாரோ வந்து சொல்லி கொடுத்து தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு வள்ளி சொல்கிறாங்க. யாரோ வந்து இதை தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்னோடனே பின்னாடியே எல்லோரும் வந்து அழுதுகிட்டே வள்ளியும் வீராவும் ஓடுறாங்க. அங்கே மாறன் அரெஸ்டட் அப்படின்னு மெசேஜ் வருது கண்மணிக்கு. கண்மணி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. கண்மணி தான் பாண்டியனோட சாவுக்கு காரணம் மாறன் அப்படின்னு கேஸ் வந்து மாறன் மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தான் கதையை ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க.
என்ன ரிவ்யூ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள்.